ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபிக் ட்ரீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அத்திப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அத்திப்பழத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 800 வகை இருக்குது. அதில் வந்து இந்த பழம் பேர் வந்து அக்குரி கொலாட்டா அப்படிங்கிற ஒரு வகை. இது வந்து ராக்ஸ் பார்க்கு இல்லைன்னா வந்து எலிஃபண்ட் இயர் பிக் அப்படின்னு சொல்கிறாங்க. எலிஃபண்ட் இயர் பிக்குன்னா யானை அத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிளஸ்டர் பிக்கு, கோலாறு, ரேஸ் மோசா அப்படின்னு பல வகையில் பல பேரில் நிறையா வகை அழைக்கிறாங்க. இதில் வந்து 800 டைப் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அத்தியில். அத்திலேயே வந்து அதில் ஸ்வீட்டாக இருக்குன்னா ப்ரௌன் டர்க்கி, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் மிஷன் பிக்கு, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பர்சா, அப்புறம் அட்டமன் ஹனி, அப்புறம் வந்து பிளாக் மிஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாரோ சென்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறையா வகை இருக்குது. அதில் வந்து இதில் முக்கியமான அந்த 10 வகை மட்டும்தான் ஸ்வீட்டு, மற்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் ஸ்வீட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன அத்தியும் இருக்கும், பெரிய அத்தியும் இருக்கும். அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன ரெட் லீஃப் பிக்கு, அப்புறம் வந்து கிரிஃபிங் பிக் பிக்கஸ்ன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து ப்ரௌன் டர்க்கி, அப்புறம் வந்து டெசர்ட் கிங்கு, பிளாக் மிஷனு, செலசிட், அப்புறம் வந்து கட்டோட்டா, அப்புறம் மார்சலிஸ், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டோ டீப் போர்டக்ஸ், அப்புறம் வந்து சாம்பைன் பிக்கு, அப்புறம் சிக்காகோ ஹார்ட்டு, எல்எஸ்சி பர்பிள் கலரில் இருக்கும் பாருங்கள் ஒன்று அது, அப்புறம் சிமித்து எல்லோ லாங் நெக்கு, அதாவது லாங் நெக்குனா அந்த கழுத்து பகுதி கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அட்ரியாட்டிக், பிளாக் மேட்டரியா, அப்புறம் வந்து பிளாக் மிஷன் கி ஃபிக், அது வந்து அந்த ஸ்வீட்டில் சொன்னேன் இல்லையா. அப்புறம் வந்து எக்ஸ்பெல் ஃப்ளோரா, அப்புறம் வந்து சென்னிரிஃபிக், அப்புறம் எல்எஸ்யூ கோல்டு, ஒலிம்பியனு அப்படிங்கிற நிறையா வகை அத்தி இருக்குது. இந்த வந்து இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் நம்ம வந்து ஒரு ஃபோர்ட் கேனிங் பார்க் இருக்குது. அதில் உள்ள ஃபாரஸ்ட்டில் பார்த்தோம். அது வந்து இந்த வகையிலேயே வந்து நம்ம ஊரில் இருக்கிறது வந்து இன்னும் சின்னதாக இருக்கும். இன்னொன்று வந்து யானை அத்திம்பாங்க. இதில் வந்து ஹைப்ரிட் வெரைட்டியும் இருக்குது. இப்போ எல்லாம் செடியிலேயே வந்து காய்க்கிற மாதிரி மரத்தில் உள்ளது தான் வந்து ஒரிஜினலு. மரத்தில் உள்ளது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே வந்து ஒரு மரம் தான், ஆனால் பழைய மரம், ஆனால் வந்து ஷார்ட் வெரைட்டி இது. இதுலேயே வந்து இது வந்து யானை அத்திங்கிறாங்க, கட்டையாக இருக்கும் மரம். இதுலேயே நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் உயரத்துக்கெல்லாம் வந்து மரம் இருக்குது. இந்த அத்தியை வந்து பதப்படுத்தி அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டேரெக்டாக பாக்கெட்டில் அடித்து விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா இதுவுமே இந்த லாங் நெக் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து லாங் நெக் கிடையாது. அதை லாங் நெக்னால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, உருண்டையாகவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், காம்பு பகுதி கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். இந்த ஃபிக் ட்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து அதிகம் அப்படிங்கிறாங்க இந்த பழத்தில். இந்த ஊட்டச்சத்து அதிகம் இருக்கும். இதில் வந்து மருத்துவத்துக்கும் பயன்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவத்துக்கும் பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து செரிமான கோளாறு இருந்ததுன்னா செரிமானம் அதிகமாகும், இதை சாப்பிட்லாம். அப்புறம் வந்து மலச்சிக்கலையும் குணப்படுத்தும் இந்த அத்தி மரம். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பழம் வந்து உண்மையிலேயே வந்து இயற்கையான சுவை. இதை வந்து தேனில் வந்து கலந்து சாப்பிடுவாங்க நிறையா பேர்.
அப்புறம் வந்து நீரிழிவு நோய் உள்ளவங்க இதை எடுத்துக்க வேணாம்னு சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. இது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனில் கலந்து சாப்பிட்றதுனால ரத்த சோகை, அப்புறம் வந்து மலச்சிக்கல், இது மாதிரி வந்து பிரச்சனையை வந்து ரொம்ப குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஆண்களுக்கு இந்த பாலியல் பிரச்சனை இருக்கும் பொதுவாக, அதனால் அந்த பிரச்சனைக்கும் வந்து தீர்வு இருக்குது, இந்த பழத்தை சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அத்தி மரம், அந்த மரத்து இலை வந்து பார்த்திங்கன்னா காப்பி, அதாவது தேநீர் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த அத்தி மரத்தோட இலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதயம், மூளை, அப்புறம் வந்து கல்லீரல், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நுரையீரலுக்கும் வந்து நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு டாக்டர் வந்து சொல்லியிருந்தாப்புல இடையில யூடியூப்பில். அந்த 3-4 பர்பஸ் இருக்கிறனால தான் இந்த அத்தியை வந்து அதிகம் விரும்புகிறாங்க. இது தேனில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால வந்து ரொம்ப இரத்த சோகை, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மலச்சிக்கல், இது மாதிரி பிரச்சனைக்கு வந்து நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து தெரியாமல் தான் வந்து நிறையா பேருக்கு வந்து இதை சாப்பிட்றதில்ல. ஏதோ தெரிஞ்சவங்க மட்டும் 1-2 சாப்பிட்றாங்க. இந்த அத்திப்பழம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 800 வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க டைப்ஸ் ஆஃப் வெரைட்டியில். அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 800 வகையில் இந்த பர்பிள் கலரு, அப்புறம் வந்து சிவப்பு கலரு, அதாவது ரெட் அத்திம்பாங்க, ரெட்டு கலரு. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பச்சையிலேயே இருக்கும். ஒரு சில அத்தி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே உடச்சிங்கன்னா தான் உள்ளே பிங்க் கலரில் இருக்கும். சாப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியும் அதோட டேஸ்ட்டு. இது வந்து இயற்கையிலே வந்து சுவை அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க அத்தி மரம் மட்டும். மற்றதெல்லாம் வந்து சொல்லலை, எப்படின்னு கணக்கில் சொல்லலை. இந்த பழம் மட்டும் இயற்கையை ரொம்ப இனிப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே வந்து ஒரு 10 வெரைட்டி 20 வெரைட்டியை வந்து தனியாக பிரிச்சிருக்காங்க, ஸ்வீட் அதிகம் உள்ளது. சிலதை வந்து நீங்கள் அத்திக்கு பதிலாக அந்த பேத்தியும் இருக்கும், அத்தியும் இருக்கும். இதில் வந்து அது பார்த்துக்கிட்டிங்கன்னா இனிப்பு இருக்காது, வெறும் சப்புன்னு இருக்கும். இந்த ஃபிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து பார்த்திங்கன்னா யானை அத்தின்னு சொல்லுவாங்க. இது சிங்கப்பூரில் போர்ட் கேனிங் பார்க்கில் இருக்குது. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா யார் யாரெல்லாம் அத்தி மரம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.